நான் படிச்சிருக்கேன்.
ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எஜமான் ஃபார்ம்ஸ்க்கு வந்திருக்கோம். எஜமான் ஃபார்ம்ஸில் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நம்ம வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் நமக்கு டைம் கிடச்சிருக்கு. அண்ட் ஒரு விஷயம் என்னென்னா, எஜமான் ஃபார்ம்ஸ் வந்து வீக் டேஸில் கிடையாது, வீக்கெண்டில் மட்டும்தான் வந்துட்டு ஓப்பனில் இருக்குது. ஸோ இன்றைக்கி சண்டே எஜமான் ஃபார்ம்ஸுக்கு வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஏரியா வந்து இந்த பைக்ஸ்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனி, இந்த ரைடுக்கெலாம் தனித்தனி charges. ATV bike, UTV and dirt bikes இது எல்லாமே வரிசையாக இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதான் என்ட்ரன்ஸ். உள்ளே நுழையிறோம். வாங்க உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஹிந்தியெல்லாம் வருது. துமாரா பிதாஜி கிதர்ஹே அப்படின்னு வருது வாயில, ஏதோ வருது, உண்மைதானான்னு தெரில.
ரகு தாத்தா.
எங்கள் அப்பா எனக்குள்ளே வந்துட்டாரா?
ரகதாத்தா.
horse. ஏன்னா மொமோசெட் monkey இருக்குது, ஃபெரட் monkey, தென் இக்வானா, நம்ம அந்த ஓனான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ரெட் கலர் வச்சுருக்காங்க. ஆஸ்திரேலியன் ஒயிட் டிராகன், இது ஒரு ரகமான ஓனானா இருக்குது. அதோட பாடி பார்த்தா ரொம்பவே அகலமாக இருக்குது. அண்ட் here Mexican iguana, இதான் அந்த பெரிய ஓனா வகை. அண்ட் இன்னொரு மெக்சிகன் ரெட் கலர் ஓனா, ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. அதுக்கு சாப்பிட்றதுக்கு கேரட்டு துருவல் வச்சுருக்காங்க. Well, American ball python brown, banana spider python. மண்டையை உள்ளே வச்சுட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த பாம்பு South America boa constrictor. Next African ball python white. தெரியல.
ஒன்று இல்லை, அவ்வளோதான்.
போதுண்ணா.
போட்டு
என்ன போதும் போதும், எடுத்துருங்க. போதும் போதும் போதும்.
போய் எடுத்துருங்க, போதும் எடுத்துருங்க, பயப்படாங்க. போடுறியா?
பயமா இருக்கு.
போடு போடு போடு.
பட்டு நில்லு பட்டு நீயும்.
ஓகே. இல்லை.
எடுத்துட்டியா?
இருங்க இருங்க.
நான் என்னவோ பாம்பு பிச்சைக்கார மாதிரி ஒரு
இங்க பாருங்கக்கா.
சம்மந்தமே இல்லாம.
ஆமா.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அட்டென்ஷன்.
இவராக்கி
பின்னாடி கேட்கட்டி.
சத்தமே வரல.
இல்ல இல்ல, அது ஒண்ணுமே பண்ணல உன்னைய. எனக்கு தான் முடிச்சு. ஒண்ணுமே பண்ணல, கேஷுவலா இரு.
பயப்படாதீங்க.
கேஷுவலா இரு, பயப்படாத.
குழந்தையும் ஃபீல் பண்ணும் வயிற்றுக்குள்ள. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. தைரியமா பிறப்பாங்க, பிறக்கறாங்க.
பயப்படாத, அப்படியே தான் பண்ண வைக்கணும்.
தைரியமா, தைரியமா.
ஒன்றும் செய்யாத, ஒன்றும் செய்யாத.
தூக்கிடுங்க, நான் தூக்கிடுறேன்.
நான் படிச்சிருக்கேன் தலை சின்ன தொட்டி இருக்கு, அதில் போய் குளிக்கலாம். யாரு கேட்பாங்க?
ஏதோ மாலை போடுற மாதிரியே போறீங்க. அதோட ஃபேஸ் எங்க இருக்கு?
டச் பண்ணக்கூடாதா?
டச் பண்ண, டச் பண்ணாலும் பாம்பு அசையும்.
அசையும். கடவுளே கடவுளே கடவுளே. அப்பா கிட்ட போய் நின்னுக்கோ. ஏங்க
பாப்பா இங்கே வா, இங்கே நில்லு.
பேச்சே வரலப்பா.
உன் அப்பா பிடிச்சிக்கோ, உன் அப்பா பாரு, அப்பா பிடிச்சிக்கோ.
கில்லாத கில்லாத கில்லாத.
தொடுப்பார், தொட்டுப்பார்,
தொடு தொடு, பாம்பு தொடு.
தொட்டு ஜஸ்ட் தொட்டு மட்டும் பாரு.
தொடு பாப்பு, வா. அப்படியே மெதுவா தடவி கொடு.
ஆ அப்படியே தொடு. அமுக்கு
ஓகே, ரொம்ப சமத்தா இருக்கான், இருந்தாலும் பயமா இருக்கு. பாம்பு
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு பாப்பா, வா இங்க வந்து நில்லு.
இவர் கழுத்துக்கிட்ட. ஏய் இங்க
சும்மா நில்லு, உடவ அவங்க பிடிச்சுக்குவாங்க. கழுத்துல போட்டுக்கோ.
கல்கல்ல போய். ஆ சரி, இந்த போட்டு. ஆ சரி, இந்த போட்டு இங்கே பாரு, தலையை தூக்கு.
அங்க பாரு, நிமிர்ந்து பாருங்க.
எடுத்துக்கலாமா?
Okay, thank you.
இந்த போட்டு யாரும் காமிக்கக்கூடாது.
எடுத்தாச்சு.
இதுக்கு ஃபுட்டு எப்பப்போ தருவீங்க?
ஃபுட்டு வந்து திங்கிறோம், நாளைக்கு போடணும்.
வீக்லி, டெய்லி திங்க.
எலி பிடிப்பீங்க நிறைய.
எலி போடணும்.
ஸோ இதுவும் ஒரு ஆஃப்ரிக்கன் பால் பைத்தான். பட் போன பாம்புக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தா அது ஒயிட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. Wow, yellow anaconda sulcata tortoise. மலைப்பாம்பும் இருக்குது. 4 பேர் ஹேண்டில் பண்ணுற மாதிரியான ஒரு போஸ்டர். ரொம்பவே அமைதியாக பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நிறையா பைத்தன்ஸ் தான் வச்சுருப்பாங்க. பட்டு அனகோண்டாவை ஃபர்ஸ்ட்டு இங்கே நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் இங்கே பார்க்குறேன். திருச்சியில் எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயுமே அனகோண்டா இல்லை. பாருங்கள், அதோட பாடி எப்படி இருக்குது பாருங்கள், அதோட டிசைன். ஓகே, அடுத்து கேஜ் நம்பர் 5ல் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா. அதில் Black and white Marwari. Okay, cage number 6ல் பார்த்தீங்கன்னா வாத்து வகைகளை வச்சுருக்காங்க.
துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
எப்படி ஆசை போட்டு சாப்பிட்றாரு பாருங்க. நம்ம பக்கத்தில் வரப்போகுது, வருது, நம்ம கொஞ்சம் விலகி போயிடுவோம். ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்குது இந்த ஆடு. போய் கிரில்லையே முட்டுதுங்க. சவுண்டு எப்படி கேட்டுச்சு தெரியுமா? டேடாடாடாடா, பயங்கர கோபமாக இருக்கான் போல. அம்மா சவுண்டு கேட்குதுங்களா? நம்ம உள்ளே போனோம்னா நம்மளை தூக்கிடுவான் போல இருக்கே. ரொம்ப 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 அக்ரஸிவான ஒரு ஆடுங்க.
பாப்பா கையெடு கையெடு.
கண்டிப்பாக அது கிரில்லுக்குள்ளே இல்லை அப்படின்னா என்னை தூக்கி பறக்க விட்டுரும் போல. பார்க்க தான் குள்ளமாக இருக்கான். ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைன்ற ரேஞ்சுக்கு இருக்கான். என்ன வாடான்னு கூப்பிடுது, என்ன வாடா அப்படின்னு கூப்பிடுது.
விட்டோன்னு கம்பி.
ஒரு அந்த வகையிலே அழகான பெண்ணாடுகள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
அம்மா பாரு,
அடுத்து ரொம்ப பெரிய ஹைட்டு உள்ள ஆடுங்க. அப்பா
நில்லு நில்லு, முட்டாது, திரும்பி நில்லு.
அவ்வளோ பெருசு இருக்குங்க. ஒரு கண்ணுக்குட்டி சைஸு, ஒரு வளர்ந்த கண்ணுக்குட்டி சைஸில் இருக்குங்க இந்த ஆடு.
இப்படி தொடு, இந்த இந்த ஆடு தொடு, இந்த ஆடு முட்டாது, அவுத்து விட்டுருக்காங்க பாரு. இங்க பாரு, அம்மா தொடு, அப்பா.
அதோட கொம்பை இந்த கிரில்லில் போட்டு நின்றுட்டு இருக்காப்புல.
முடி ட்ரிம் பண்ணிருக்காங்க.
அடுத்து இன்னொரு வகையான ஆடு. இந்த ஆடுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கண்ணுக்குட்டி சைஸில் தாங்க இருக்குது. ரொம்ப பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது.
காதுலயே 2 அடிக்கு இருக்கும். காதை பாருங்க, காதை கொண்டாடா, காதை கொண்டாடா. மூக்குள்ள ஆயிடா, மூக்குள்ள இருக்கு, வாய் வெளியே இருக்கு.
என்னடா வாய், என்னடா வாய் இது,
மூச்ச பாருங்க, கோமா இருக்காரா.
எப்படி இருக்கான் பாருங்க. மூஞ்சி கோவமாக இருக்க மாதிரியே இருக்குது. அங்கே எப்படி இருக்கான்னு பாருங்க. ஒயிட்டு இன்னும் க்யூட்டாக இருக்காப்புல. இந்த மாதிரி க்யூட்டான ஆடுலாம் வீட்டுக்கு நாய்க்குட்டி வளர்க்குற மாதிரி எல்லாருமே இதை வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு க்யூட்டாக இருக்குது. அது பார்த்தா பொமேரியன் நாய் மாதிரியே இருக்குது. மேலே ஆடு இருந்துச்சு இல்லையா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கின்னி கோழி, வான்கோழியெல்லாம் வச்சுருக்காங்க. மேலே எவனாவது சுச்சு பண்ணானா நம்ம மேலே தான் விழுவும். ஆக்சுவலாக நான் பயந்துக்கிட்டே தான் எடுக்கிறேன். ரொம்ப பெருசு, பக்கத்தில் போக பயமாக இருக்குது. நம்மளை கொத்திடுவான் போல இருக்குது. நம்ம கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம். 3 அடி வருங்க, அவ்வளோ பெரிய கோழி. அப்பா எப்பா விளையாடாத, வேணாம் வேணாம், ஜம்ப் பண்ணி வந்துடுவான் போல இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணுறான். அதான் கையில் நம்ம ஏதோ கொடுக்க போகிறோம்னு நினச்சிட்டு கழுத்தை அந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டிக்கிட்டு இருக்கான். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பக்கத்தில் போக தான் பயமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே இருப்போம். அடுத்து கேயுகா டக், கேயுகா டக்.
இன்னொரு பெரிய இக்வானாங்க, ரொம்ப பெருசாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 அடி வரும்னு நினைக்கிறேன். ஃப்ரம் முகத்துலேருந்து வால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடியாவது வரும், அவ்வளோ பெருசு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே பிளேட்டில் வந்து முட்டைக்கோசு, கேரட் துருவல்லாம் வச்சுருக்காங்க. சவுத் அமெரிக்கன் மீரக்கட்டுன்றது இதை நம்ம பார்த்துருப்பீங்க. நல்லா ரொம்ப துருதுருன்னு இந்த பக்கமும் அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கான்.
நில்றா, ஸ்டாப் it, stop it. ஓ, எந்திரிச்சு பாடா, எந்திரிடா.
இது என்ன பெருசா இருக்கு? காது ஓகே, கண்ணு ஓகே, வாய்.
டேய் அது சிங்கம் தான்டா, அது சிறுசு, டேய் அது என்னை விட பெருசு அப்படின்ற டைலாக் நம்ம சிங்கம்புலி வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. நல்லாவே காமெடியாக இருந்துச்சு. புசு புசுன்னு அவ்வளோ அழகாக இருக்கு அவன் உடம்புல முடி.
அது அப்படிதான் கத்து.
ஏய் பார்த்து மூணாவது ரவுண்டா?
நம்ம ஆரம்பத்தில் ஒரு போர்டு காமிச்சோம் இல்லையா, அப்படியே அந்த போர்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மினி பூல் வச்சுருக்காங்க. 10 வயசு கீழே உள்ள குழந்தைங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க.
பார்த்தா அந்த Swimming pool ஆக்சுவலாக கிட்ஸுக்கு தான் அலௌடு. இன்னைக்கு கூட்டம் இல்லாததுனால நம்மளும் உள்ளே இறங்கிட்டோம். ஸ்டாஃப் இப்போ நம்ம வந்து பர்மிட் பண்ணிட்டார் உள்ள.
ஆஹா.
அடிக்கிற வெயிலுக்கு முடியல.
வாங்க
ஆ சரி பண்ணி பாப்போம்.
வாங்க.
வா. அங்கே பாப்பா அங்கே உட்காந்து அது முன்னாடி.
அதாவது மழை பெய்கிற மாதிரி ஃபுல்லாக வாட்டர் வந்து பம்ப் பண்ணுவாங்க. நம்ம அதில் வந்துட்டு நம்ம குளித்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஒரு மினி கேன்டீன் மாதிரி தண்ணி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. டீ சாப்பாடு கூட அவைலபிளாக இருக்குது. சிக்கன் பிரியாணி 150 சார்ஜ் பண்ணுறாங்க.
ஐயோ சாமி, மீட்டிங் ஹால் வச்சிருந்தா.
ஓகே, இங்கே ஒரு டைனிங் ஏரியா இருக்குது. Here you can இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. நம்ம ரெயின் டான்ஸ் விளாண்டுட்டு நம்ம கொஞ்சம் ஈரத்தோடு வரும்போது இங்கே வந்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டே பண்ணுற மாதிரியான ஒரு 2 ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து இந்த பண்ணையை அப்படியே பார்க்குற மாதிரியும் இந்த செட்டப்பை கம்ப்ளீட்டாக பார்க்குற மாதிரியான அமைச்சிருக்காங்க. இந்த ரூம் ஸ்டேக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10:30 to evening 5 o'clock வரைக்கும் தான். இதுக்கு வந்துட்டு 1500 ருபீஸ் வந்து சார்ஜ்.
கார் பார்க்கிங்க்கு ரெஸ்ட் ரூம் செம்ம நீட்டாக இருக்குது.
ஸோ நல்ல ஒரு இயற்கையான சூழலில் வந்துட்டு இந்த எஜமான் ஃபார்ம்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொய்யா, தென்னை அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. விவசாயமும் நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அண்டு இது அழகான ஒரு பாதை.